அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று இரண்டாம் தந்திரம் பதினொன்று பாடல் நானூற்றி இருபத்தி ஐந்து சங்காரம். நித்த சங்காரம் உறக்கத்து நீள்மூடம் வைத்த சங்காரமும் சாக்கிரா தீதமாம் சுத்த சங்காரத் தொழிலற்ற கேவலம் உய்த்த சங்காரம் பரனருள் உண்மையே. இப்பாடலில் திருமூலர் நான்கு வகையான சங்காரங்களை பற்றி விளக்குகின்றார். நித்த சங்காரம், வைத்த சங்காரம், சுத்த சங்காரம், உய்த்த சங்காரம் என்று நான்கு வகையான சங்காரங்களை பற்றி இதற் பாடலில் விளக்குகின்றார். நித்த சங்காரம் என்பது இவ்வுலகில் அனைத்து உயிர்களும் உறங்குகின்ற பொழுது ஆழ்ந்த உறக்கம். அப்படி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற பொழுது அந்த உயிர்களுக்கு தம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை முற்றிலும் அறியாத நிலை. இந்த நிலைக்கு பெயர் சுத் நித்த சங்காரம் என்பதாகும். உயிர்கள் உறங்குகின்ற பொழுது தம்மை சுற்றி நடப்பது எதுவும் அந்த உயிர்களால் அறிய முடியாது. ஆழ்ந்த உறக்கம். இந்த நிலைக்கு பெயர் நித்த சங்காரமாகும். வைத்த சங்காரம் என்பது உயிர்கள் இளைப்பாறுவதற்காக, உடல் அசதி போக்குவதற்காக சற்று ஓய்வெடுக்கின்ற நிலையில் உறக்கம் வரும் அல்லவா? அந்த உல அந்த உறக்கத்தில் ஏற்படும் கனவு நிலையாகும். கனவுகள் வருகின்ற போது அந்த உறக்கம் ஆழ்ந்த உறக்கமாக இருக்காது. இளைப்பாறுதலுக்காக, நம்முடைய உடல் அசதி போக்குவதற்காக உறங்குகின்ற நிலையில் கனவு வரும் அல்லவா? அந்த நிலைக்கு பெயர் வைத்த சங்காரம். சரி, சுத்த சங்காரம் என்பது உயிர்கள் உடலை விட்டு பிரிந்த ஆன்மா. அதாவது நம்முடைய உடலை விட்டு உயிர் போகின்ற பொழுது அந்த உயிர் பிரிந்த ஆன்மா ஆணவ மலத்திலேயே இருக்கும். அப்படி ஆணவ மலத்தில் இருக்கின்ற ஆன்மா என்னவாகும் என்று சொன்னால் மீண்டும் பிறக்க முடியாது, இறைவனிடமும் செல்ல முடியாது, எந்த செயலும் செய்ய முடியாமல் கிடக்கின்ற கேவலமான நிலையாகும். முன்னேயும் செல்ல முடியாது, பின்னேயும் வர முடியாது, எந்த நிலையிலும் எந்த செயலும் செய்ய முடியாத நிலை. ஏன் என்று சொன்னால் அந்த ஆன்மா ஆணவ மலத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றன.
அப்படி கிடக்கின்ற ஆன்மாக்கள் மீண்டும் பிறக்க முடியாது, இறைவனை சென்று அடைய முடியாது, எந்த செயலும் செய்ய முடியாத கேவலமான நிலைதான் சுத்த சங்காரம் என்பதாகும். சரி, உய்த்த சங்காரம் என்பது இதுதான் உயர்ந்த நிலை. இறைவனது திருவருளால் ஆன்மா உண்மை பொருளான இறைவனுடனே சென்று இரண்டரக் கலந்து விடுகின்ற ஒரு நிலையாகும், உயர்ந்த நிலையாகும். அதற்கு இறைவனது திருவருள் வேண்டும். அப்படி திருவருள் பெற்ற ஆன்மா, இறைவனுடைய திருவருளை பெற்ற ஆன்மா உண்மை பரம்பொருளான இறைவனுடனே சென்று இரண்டர கலந்து விடுகின்ற நிலையாகும். இந்த நிலைக்கு உய்த்த சங்காரம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இப்படி நான்கு வகையான சங்காரத்தை பற்றி, சங்காரங்களை பற்றி இந்த பாடலில் திருமூலர் விளக்குகின்றார். திருச்சிற்றம்பலம்.